ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ்பிஎல் LAKSHMANAN அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
amit shah அவர்கள் மதுரையை வந்திருக்கிறாங்க. மதுரையில் அவங்க கட்சி பொதுக்குழு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்திருந்தாலுமே அவர் பேசிய சில விஷயங்கள் வந்து ஒரு பரபரப்பை எழுப்பி ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒரு ஐம்பது வேட்பாளராவது ரெடி பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத ஒரு குழப்பி குழப்பி சொல்றாங்க. கூட்டணி ஆட்சிங்குவாங்க. அப்புறம் நாளைக்கு நீங்க எடப்பாடி கேட்டீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியா நிக்குதுல அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்றாங்க. ஆனா அவர் வரும்போதெல்லாம் கூட்டணி ஆட்சிங்கிறாரு. போன முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, டெல்லியில வந்த மாதிரி நாங்க வருவோம்னு இருக்கிறாரு. மேற்கு வங்கத்திலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிங்கிற கணக்குல தான் amit shah செயல்பட்டுக்கிட்டு இருக்காரா?
டெல்லி மேற்கு வங்கத்தையும் ஒப்பிட்டது வந்து ஒரு நீண்ட காலமா நம்மளால வர முடியல, ஆனால் டெல்லியில வந்து காமிச்சிட்டோம். ஸோ மேற்கு வங்கத்துல வருவோம், அதுபோல தமிழ்நாட்டிலையும் வருவோன்றதை ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன். அதாவது வர முடியாத, நடக்காது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நம்ம நடத்தி காட்டுவோங்கிற தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற பேச்சு. அது ஒன்றும் தப்பு இல்லை. bjp யினுடைய தலைவராக யார் இருந்தாலும், பிரதமராக வேறொருவர் இருந்தாலும், முழுக்க முழுக்க தேர்தல் விஷயங்கள்ல சகல அஸ்திரங்களையும் ஏவுகிற அதிகாரத்தையும் அந்த வித்தையும் கற்றவர் பெற்றிருப்பவர் amit shah தான். அவர் அதை பேசலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். அதிமுக bjp கூட்டணி பொறுத்த வரைக்கும் கூட்டணி உறுதியாயிடுச்சு, இன்னும் போய் ஜெல்லாகல, தொண்டர்கள்ட்டே அந்த உணர்வு போய் கீழிறங்கி போய் சேரலை. இத்தனை மாசமாயும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போராட்டமோ ஒரு பொது பொதுமக்களுக்கான ஒரு காரணம் அப்படியானு வச்சுக்க முடியும், ஒரு விஷயத்தை மையப்படுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஊர்வலம் எதுவுமே நடத்தலை. ஏன்னா இதெல்லாம் ஜெல்லை உருவாக்குவதற்கு அல்லது அந்த ஒற்றுமையை நோக்கிய பயணத்துல ஒரு வேகத்தை ஏற்படுத்துவதற்கான விஷயங்கள் ஒண்ணுமே நடக்கல. அதை பத்தி ரெண்டு பேரும் கவலைப்படலை.
இல்ல இல்ல அந்த விஷயத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நேத்தே அதிமுக பாஜக ஒரே கொள்கையா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரிலாம் லைட்டா சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் எந்த விஷயத்துல எடுத்து போராட முடியும்? இந்திய எதிர்ப்புல அதிமுகவுக்கும் திமுக கொள்கை தான் ஒண்ணு.
இரு நான் சொல்ல வந்த போராட்டங்கிறது திமுக அரசுக்கு எதிரான, திமுக அரசில் நடக்கிற தவறுகள் அல்லது மாநிலத்துல சார் நடக்க சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு.
நீட்டு வார் ஓ மாநி ஸ்டேட் கவர்மெண்ட். சரி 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 டாஸ்மார்க்கு இந்த விஷயங்கள்.
கூட்டணிய அந்த உருவப்படுத்தி காட்டுறதுக்காவது ரெண்டு பேரும் சேர்ந்து என்னத்தையாவது ஒண்ணு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போராட்டமோ ஏதோ நடத்திருக்கணும், நடத்தல. நேற்று கூட்டத்துல கூட இவ்வளவு தூரம் amit shah பேசுறாருல, வரப்போகிற தேர்தலில் edappadi palanisamy தலைமையிலான ஆட்சி அமையுன்ற ஒரு வார்த்தை அவர் பேரே வரமாட்டேது. அது எதனால தவிர்க்கிறாங்கன்னு எனக்கு இன்னும் ஒரு சின்ன இக்கு இருந்துட்டே இருக்கு. bjp யினுடைய அந்த சாகசங்களை எல்லாம் நினைவுபடுத்தி பார்த்தால் இவர்கள் அந்த பெயரை சொல்ல தயங்குவதில் என்ன காரணம்ன்ற எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
இத்தனைக்கும் annamalai இல்ல தலைமை பொறுப்புல.
இல்ல, annamalai எல்லாம் இப்போ ஒரு ஃபேக்டரே கிடையாது, அதை விட்டுடுங்க. அவருக்கான செல்வாக்குங்கிற தனி. அண்ணா அதிமுக bjp உறவு என்னைக்கு வந்துடுச்சோ அன்னைக்கே annamalai அவங்க செகண்டரியா வச்சுட்டாங்க. ஏன்னா annamalai அந்த உறவே வேணான்னு சொன்ன நபர், சரிதானே? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க இவ்வளவு தூரம் ஆட்சி அமைப்போம், கம்மாவை இங்க போடணும், அதிமுக bjp கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக bjp கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு கம்மாவை எங்க போடணும்னு தான் ரெண்டு பேரும் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் இன்னைக்கு வரைக்கும் பாடம் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர, ஒரு சராசரி பொதுஜனம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு தெளிவான வார்த்தையை ரெண்டு பேரும் சொல்ல தயங்குறாங்க அல்லது தவிர்க்கிறாங்க அல்லது காரணத்தோடு பதுங்குகிறார்கள்.
bjp பக்கம் சரி இப்ப பேச வேண்டாம் அப்படின்னு கூட அவங்க சீரியஸா அதை வச்சிருக்கலாம். எனக்கு இப்போ நான் திரும்ப ஒரு அழுத்தி சொல்றேன், இவ்வளவு பேசுகிற நீங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்ற நீங்க எடப்பாடி தலைமையிலான அரசு அமையும்னு சொல்றதுக்கு ஏன் தயங்குறாரு அப்படிங்கிற கேள்வி அதிமுகவினர் தான் கொஞ்சம் கவனமா பரிசீலிக்கணும். ஏன் அவர் சொல்லல?
அதிமுக பாஜக கூட்டணி கடைசி நேரத்தில் அமைவதில் கூட சிக்கல் ஏற்படுங்கிற மாதிரி திமுக தலைமையிலிருந்து தொடர்ச்சியா திமுக தலைவர்கள் சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க. நீங்க அப்படி நினைக்கிறீங்களா, இது கடைசி நேரத்தில் அமையாம கூட போயிடலான்னு?
பொதுவான நபர்களும் கூட அப்படி சொல்றாங்க. எனக்கு அதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. என்னன்னா, ஒரு வருஷம் முன்னாடி இப்படி ஒரு கூட்டணி அமைச்சதா எந்த சரித்திரமும் இல்லை. அப்படி ஒன்றும் பெரிய ஒரு புரட்சிக்கான முன்னேற்பாடுலாம் இங்க அவசியம் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. தமிழ்நாடு அரசியல் அப்படி ஒன்றும் அவசியப்படாத ஒரு தேர்தல் களம்தான். அவ்வளவு நெருக்கடியில எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, இந்த தேர்தல் மட்டுமல்ல அடுத்த தேர்தலெல்லாம் சபதம் போட்டுக்கிட்டே இருந்த எடப்பாடி, சபதம் போடுங்கன்னு தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுமதித்த எடப்பாடி சத்தமே இல்லாமல் பொய் சொல்லிட்டு போய் பார்த்து அங்கே போய் பார்க்க போறேன்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் மூணு கார் மாதிரி எல்லாம் போய் ரகசியமா அவ்வளவு வேகமா அந்த உறவை ஏற்படுத்தினதை பார்த்தா ஒரு நிர்பந்தத்துக்கோ ஏதோ ஒரு பயமுறுத்தலுக்கோ அவர் ஆட்பட்டிருக்கிறார் அப்படின்னு பச்சையா தான் சொல்லணும். அவங்க ஆயிரம் சொல்லி மறுக்கட்டும்,
இல்லை அந்த உறவினர் வீட்டுக்கெல்லாம் இடி ரைடு வந்தது ஒரு காரணம்,
என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆக மொத்தம் அவர் மிரட்டப்பட்டிருக்கிறார். அது அதிமுக தொண்டர்கள் கூட மறுக்க மாட்டாங்க. அப்படி அமைஞ்ச கூட்டணி முறிக்கிறதுக்கு எப்படி அவர் துணிச்சல் வரும்? என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டும், ஒரு மிரட்டலுக்கு பயந்த கூட்டணி அமைத்தவர் எந்த காரணமும் இல்லாம முறிக்க வேண்டிய அவசியம். அப்படி முறிக்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராதுன்னு நான் சொல்லுவேன். சரிதானா? bjp கூட கூட்டணி அமையறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், bjp எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராது வராது வராதுன்னு உங்ககிட்டே நான் பல தடவை சொல்லிட்டேன். கூட்டணி விட்டு பிரிஞ்சு வந்தார். ஆனா bjp எதிராக ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்க மாட்டார். கடுமையாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழல் கூட ஒரு வார்த்தை கூட அவர் பயன்படுத்திருக்க மாட்டார். கவர்னருக்கு எதிராக ஒண்ணு சொல்லியிருக்க மாட்டார். கூட்டணி முறிஞ்ச போதும் கூட. இப்ப சுத்தமாவே இருக்க வாய்ப்பு இல்லை. சரிதானா? சோ நெருங்கி வர்ற போது பிரிஞ்சிருவாரு. என்ன எல்லாரும் அந்த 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 ஒரு சந்தேகம் ஏன் இந்த பொதுவானவர்கள் மட்டும் சொல்றாங்கன்னா, திமுக அணியில சொல்றாங்க, திமுக காரங்க சொல்றாங்கன்னா நான் அதை புரிஞ்சுக்க முடியுது. அது எதிரணியில அந்த குளத்துல கல்லறிகிற வேலை, கொஞ்சம் கலாட்டா பண்ணி விடுவோங்கிறதான் எந்த கட்சியும் இவர்களும் அவங்க மேல செய்வாங்க, அவங்களும் இவங்க மேல செய்வாங்க.
அது அரசியல்.
ஒரு சின்ன ஒரு யூகம் என்ன இருக்குன்னா, மெகா கூட்டணி அமைப்போன்னு அதிமுக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு இருக்கிற வாய்ப்பு இல்லைன்னா ரெண்டு கட்சிகள் தான். முதல்ல கவனிக்க தகுந்த கூட்டணினா முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி வரணும், தேமுதிகவும் ரெண்டு பேரும் கசப்புகளை மறந்து விட்டு வரணும். ரெண்டு பேருமே இன்னும் அதை அறிவிக்கல. அதிமுக அணியில்
இந்த இடத்துல பிரேமலதா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும், கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க.
ரைட்டு எல்லாருக்குமே அந்த அபிலாஷை இருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் நேற்று எங்களுடைய ஆசை எங்களுடைய இலக்கு என்பது கூட்டணி ஆட்சிதான் அவரும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம்
இல்ல, அது அவருடைய பொதுவான இலக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து சொல்றாரு. இந்த எலெக்ஷன்ல சொல்றதுங்கிறது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதுதான் சொல்றேன், ரெண்டு ரெண்டு அணியில் இப்ப நேத்தும் சொல்றாரு. ஆனால் இன்னும் காலம் கனியலைன்ற வார்த்தையை சேர்த்து சொல்லியிருக்கிறாரு. ரெண்டு கட்சியிலையுமே ரெண்டு அணியிலையுமே கூட்டணி ஆட்சியில பங்கு பெறணுங்கிற ஆசை இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் காலம் தான் தீர்மானிக்கும். தேர்தலுக்கு முன்பாக சொன்னாங்கன்னா அந்த அணி பலவீனமா தான் பார்க்கப்படும். இப்ப இது கூட்டணி கணக்குக்கு வந்தா பாமக தேமுதிக தான் வர வாய்ப்புள்ள கட்சிகள். ரெண்டு பேரும் இன்னும் தங்கள் பதிலா சொல்லல. ராமதாஸ் நேத்து முதல் முறையா கடந்த ரெண்டு மாதங்கள்ல எந்த பாதையில போக போறேன்னு சொல்லிட்டார். amit shah உண்மையை தானே சொல்லியிருக்கிறார், அதிமுக அணி தானே வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி என்டார்ஸ் பண்ணாலே இவர் அந்த பாதையை நோக்கி வர்றதுல ஆச்சரியம் இல்லை.
ஆமா ஆமா.
அது போல நல்ல செய்தி சீக்கிரம் வரும்னாலே anbumani யினுடைய அந்த அரசியல் பாதையிலேயே அப்பாவும் போற மாதிரி தான் அர்த்தம். அவர் bjp போய் admk வந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற ஒரு ஹாலுக்குள்ள உள்ள போனாலும் சரின்னு அந்த முடிவுக்கு வந்துருவாங்க, ஆச்சரியம் இல்லை. இந்த ரெண்டு பேரும் வந்த பிறகும் அது கவனிக்க தகுந்த அணியாக இருக்குமே தவிர திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற அணியாக இருக்காது. அந்த பலம் போதாது. ஏன்னா அதிமுக இன்னும் உட்கட்சி சண்டை சரியா தீரல. நேற்று தான் தினகரன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்திருக்கிறார். எடப்பாடி முதலமைச்சர் இருக்க தயாருங்கிற அளவுக்கு வந்துட்டார். ஏன்னா என்டிஏல நாங்க இருக்கிறோம்னு அவர் சொன்னார்.
இல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க இருக்கிற கூட்டணிக்கு தான் எடப்பாடி வந்திருக்காரு, எடப்பாடி இருக்கிற கூட்டணி நான் போகலன்ற
இல்ல அதெல்லாம் ரைட், சரி, கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த சங்கடங்களை தீர்க்கணும். ஒன்னொன்னா போய் கீறி பார்க்க வேண்டாம்.
ஈகோ இருக்குங்கிறீங்க.
அப்படி பார்த்தா யாருமே அரசியல் பண்ண முடியாது. அந்த ஒரு ஒரு சூழல் மாற்றம், கால மாற்றம் வருகிற போது அதை கடக்கிற தலைவர்கள் படுகிற அவஸ்தையை, படுகிற சங்கடங்களை புரிந்தவன் நான். அதனால அதுக்கு மேல நான் யாரையுமே கீறி பார்க்க மாட்டேன். எல்லோருக்குமே அந்த நெருக்கடிகள் வரும். தினகரனும் ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. சோ இன்னும் முழுமையா தீரல உட்கட்சி விவகாரம். ஏன்னா புகழேந்தி போய் இன்னும் மனு கொடுத்துட்டு இருக்கிற ராஜ்யசபா கேண்டிடேட்டை ஒத்துக்காதியே ஏத்துக்காதியே அப்படின்ட்டு இதெல்லாம் சரி பண்ணு. புகழேந்தினால அதிமுக பிளவுபட்டிருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த உணர்வும் கவனிக்க தகுந்த உணர்வு அப்படிங்கிற பாதுல அந்த ஒற்றுமையை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
புகழேந்தி இருக்காரு, கேசிபி தனியா நிக்கிறாரு.
ஆமா, இந்த ரெண்டு பேர் கட்சிகளை இணைக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் தாண்டியும் போதாதுன்னு நான் சொல்றேன். அப்போ சீமான் என்னதான் அப்படி இப்படி பேசினா கூட தனித்து நிக்கணுங்கிற முடிவுல இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப உறுதியா இருந்துட்டு இருக்கிறார்.
ஆமா, அது உறுதியா தான் இருக்காரு.
vijay திமுகவை கூர்மையா விமர்சிக்கிற வேகத்தை விமர்சிக்க வேண்டிய நேரத்துல கூட அதிமுகவை பத்தி பேச மாட்டார். ஆட்சியில இருக்கிற கட்சியை தானே நாங்க பேசணும் அப்படிங்கிறார். சரி, சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது, அதுக்கு எதுக்கு bjp யை சொல்றீங்க? நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், bjp னா கொள்கை விரோதி, அரசியல் விரோதின்னு என்னமோ வார்த்தைகளை போட்டு ஜாலம் காட்டுறீங்களே, bjp க்கு இங்க என்ன வேலை?
அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக.
எதுக்காக bjp ங்கிற வார்த்தையை நீங்க யூஸ் பண்றீங்க? நாடாளுமன்ற தேர்தல் நடக்குதுன்னா நீங்க bjp தான் பேரை சொல்லி ஆகணும். சொல்லலைன்னா நானே விமர்சிப்பேன். கடந்த முறை சொல்ல தயங்கினா நம்ம சுட்டி காட்டணும். சட்டமன்ற தேர்தல் உங்க எதிரி யாரு? உங்களுக்கு யாரெல்லாம் போட்டியோ, உங்களுடைய முதலமைச்சர் கனவுக்கு, உங்களுடைய முதலமைச்சர் பய அந்த சீட்டை அடைவதை நோக்கிய பயணத்தில் யாரெல்லாம் தடை கற்களாக இருக்கிறார்களோ, உங்களை போல யாரெல்லாம் அந்த கனவை வச்சிருக்கிறாங்களோ அத்தனை பேரும் இவருக்கு எதிரிகள் தான், அரசியல் விரோதி.
ஆமா ஆமா.
ஸ்டாலினை நீங்க எதிரியா தான் பார்க்கணும், மீன்ஸ் விமர்சிக்கணும். அவருக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது, எனக்கு ஏன் போடணும்? எடப்பாடியும் உங்களுக்கு எதிரி தான். எடப்பாடி எந்த வகையில தகுதியற்றோ, எந்த வகையில நான் தகுதியானவன். சீமான் தனிச்சு நிக்கிறேங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? முதலமைச்சர் நான் தான் உறுதியா இருக்கிறார். அந்த சீமானும் உங்களுக்கு எதிரி தான். சோ இந்த மூணு பேரையும் சரிசமமா நீங்க விமர்சிச்சாதான் உங்களுடைய அரசியல் பார்வையில் நேர்மை இருக்கு, வெளிப்படைத்தன்மை இருக்குன்னு அர்த்தம். நான் ஸ்டாலினை மட்டும்தான் விமர்சிப்பேன் அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில நியாயம் அது? அப்ப ஏன் விமர்சிக்க தயங்குறாரா? நான் சந்தேகப்படுறது, பலரும் அரசியலை கவனிக்கிற பலரும் சந்தேகப்படுது. கடைசி நேரத்துல தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்ப நான் ஒரு சின்ன தியாகத்துக்கு தயார்.
இந்த ஒரு வருஷம் இருக்கு.
எனக்கு என்ன வயசு இருக்கு, நான் முப்பத்தொன்னுல பாத்துக்கிறேன், இப்போ எடப்பாடி தலைமையை ஏற்று அந்த கூட்டணியில் நான் இணைகிறேன்னு vijay சொன்னால் நான் ஒரு துளி கூட ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா அரசியல்ங்கிறது இந்த சாக்கடைக்குள்ள யார் விழுந்தாலும் எல்லாம் கருப்பாதான் எந்திரிச்சு நிப்பாங்க. நான் அப்படியே சுத்ததுதான் தும்பைப்பூ போல வெண்மை நிரப்பிட்டோம்னு யாரும் சொல்றதுக்கு தகுதி கிடையாது. அரசியல் சாக்கடை தான். விஜயும் விதிவிலக்கு அல்ல. சராசரி அரசியல்ல அவரும் குதிச்சிட்டார். இன்னைக்கே அந்த நிலைமைக்கு வந்துட்டார். பொய்ப்பிரிவு பாதுகாப்பு எப்படி கிடைச்சிச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படையா சொல்ல மாட்டாரு. bjp யின் தயவு இல்லாம அந்த பாதுகாப்பு கிடைத்த சொல்லவே மாட்டார்.
நீங்க கேட்டீங்க, வந்தபோது கேட்டீங்க, அதுக்கான காரணத்தை சொல்லுங்க.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. அவர் உயிர் பாதுகாக்கப்படணும், உடல் பாதுகாக்கப்படணும் மறுக்கல, இருக்கட்டும் சார், நான் இப்படி ஆபத்து வந்தது, த்ரெட்டு வந்து இந்நாட்டை போய் கடிதம் கொடுத்தேன், பரிசீலிச்சான்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க.
இல்லை, ஏதோ முஸ்லீம் தீவிரவாதிகளால் ஆபத்து அப்படின்லாம் செய்தி சொன்னாங்க. வன்னியரசு
bjp யின் உதவி இல்லாமல் அது நடந்திருக்காது. சோ அங்கேயும் சாஃப்ட் கார்னர் வச்சுக்கிறார். அதிமுக விமர்சிக்க தயங்குறாருன்னா vijay ஒருவேளை வந்தால் வந்தால் அதிமுக அன்னைக்கு அவர் ஒரு கண்டிஷன் போட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு யூகம்தான். bjp இருக்கிற அன்னைக்கு நான் வரமாட்டேன், அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம். அவர் ரொம்ப அழுத்தம் கொடுத்தா அப்ப கூட யூகத்தை தான் நான் சொல்றேன், அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் சான்ஸ். எடப்பாடி துணிச்சலா vijay வர்றதுனால அல்லது சூழல் கருதி அரசியல் கால மாற்றங்களை கருத்தில் கொண்டு bjp எங்கள் கூட்டணியிலிருந்து விளக்குறேன்லாம் சொல்ற தைரியம் எடப்பாடிக்கு வராது. சத்தம் இல்லாம போய் டெல்லிக்கு போயோ இல்லை ஒருத்தரை வர வச்சோ இல்லை இவர் ஒரு ஆள் அனுப்பியோ கொஞ்சம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க, vijay வர்றேங்கிறாரு, நீங்க இல்லைன்னா தான் வரேங்கிறாரு, நாங்க முதல்ல ஜெயிச்சுக்கிறோம், அப்புறம் நம்ம ஒன்னாய்க்கலாம்னு ஒரு சமாதானப்படுத்தி தான் அந்த பிரிவு நடக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்கே தவிர
அதை bjp தள்ளி விட்டாதான் முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு vijay ஓட்டெல்லாம் வரும் விதிச்சா.
அப்படின்னு vijay ஒரு நிபந்தனை விதிச்சால் அப்போ போய் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, வெளியில இருங்க அப்படின்னு. அந்த சூழல் அன்றி வேற எந்த வகையில ஒரு bjp யை கட் பண்ணிட்டு வந்துருவாருன்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா பெரிய ரிஸ்க் எடுத்துதான் மிரட்டப்படுகிறேன் என்ற விமர்சனம் வந்தாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு இவ்வளவு வெளிப்படையாக ஒரு முடிவை எடுத்த எடப்பாடி அதுக்கு நேர் மாறான முடிவை அவசியமின்றி எடுக்க மாட்டார்னு நான் சொல்றேன்.
ஏன்னா இப்போ வரையும் vijay அதிமுக விமர்சிக்கவே இல்லை, இவரும் அதிமுக விமர்சிக்க தயாரா இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு அதிமுக விமர்சி
மாவட்ட செயலாளர் கூட்டத்துல சொல்றாரு vijay யாரும் விமர்சிச்சாப்பா அப்படின்னு தானே சொல்றாரு, வெளிப்படையாவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களே.
ஆஹ் வெளிப்படையா சொன்னார்.
சோ அதை புரிஞ்சுக்க முடியுது நம்மால. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், நல்ல ஸ்ட்ராட்டஜி. வளர்கிற கட்சிக்கு அரசியல் அங்கீகாரம் அரசியல் அதிகாரம் அவசியம்தான். ஆனால் யாரும் சரியில்லை நான் ஒரு ஆட்சி கொடுப்பேன்னு சொல்ற vijay பிம்பத்துக்கு அது ஒரு பங்கம் பங்கத்தை ஏற்படுத்தும். ஆமா, அப்புறம் நீ பத்தோட போறோம்னா நீ சராசரி அரசியல்வாதி தானே அந்த லிஸ்ட்ல சேர்ந்துடுறாருல.
ஆமா, நான் புது இந்த ரெண்டு கட்சியும் வேணாம்னு நினைக்கிறவங்க உங்க ஓட்டு போடுறவங்க யோசிப்பாங்கல்ல,
ஆமா, இனிமேல் மெம்பர்ஷிப் சேர்ற வேகம் குறையும். நான் ஏன் உங்களுக்கு உறுப்பினர் ஆகணும், நான் நேரா எடப்பாடிக்கு ஓட்டு போட்டு போயிடுறேன், அங்கே அதிமுக போய் சேர்ந்துக்கிறேன்.
வேகம் குறையும்.
விஜய்க்கு போய் அவர் எடப்பாடிக்கு போறதுக்கு நான் நேரா போயிடுவேன்ட்டு போயிடுவான்ல. வளருகிற கட்சிக்கு அந்த வகையில் அது நல்லதல்ல.
vijay மீது இன்னும் வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனம் வந்து, இல்லைங்க இவரும் பாஜகவோட பி டீம் தான், இவருடைய டார்கெட் திமுக மட்டும் தானே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. vijay நின்னார்னா முஸ்லீம் கிறிஸ்தவர்கள், குறிப்பா கிறிஸ்தவ மீனவர்கள் இவங்களுடைய வாக்குகள் முழுக்க வாங்குவாரு. அது vijay இல்லைன்னா கண்டிப்பா bjp க்கு வராது, திமுக கூட்டணி தான் போக போற ஓட்டு. அதை பிரிக்கிறதுக்கு தான் தெளிவா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மைனாரிட்டி ஓட்டு பிஜே திமுகவுக்கு கணிசமா இருக்கு, அதை உடச்செறிய தான் vijay வராருன்னு ஒரு பார்வை வருது. இது எப்படி பார்க்க?
bjp பின்னாடி இருந்தாலும் இல்லைனாலும் vijay தனித்து நின்றால் நிச்சயமாக சிறுபான்மையினர் வாக்குகள் அங்கேயும் தான் போகும். ஏதோ அடிமை சாசனம் ஒண்ணு எழுதி தரல, சிறுபான்மையினர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு. ஒரு பிரியமும் அபரிமிதமான அன்பும் அந்த அணி மேல அந்த கட்சி மேல அவங்களுக்கு இருக்கலாம். முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு திமுக மேல பல கசப்புகள் இருக்கு. சிறைவாசிகள் விடுதலையில தொடங்கி அவர்கள் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை எதையெல்லாம் அவங்க இன்னும் செயல்படுத்தல. சில தலைவர்கள் சில தனிப்பட்ட முறையில போய் சந்திக்கணும்னு நேரம் கேட்டா கூட அவமதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு சில சில விஷயங்கள்ல, சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு உணர்வு ரீதியா அது பெரிய விஷயம், நமக்கு சின்ன விஷயமா தெரியலாம். முஸ்லிம்களுக்கும் திமுக மீது சில வருத்தங்கள் உண்டு. அப்போ இன்னொருவர் எந்த விதமான மதச்சாயமும் வெளிப்படையாக இல்லாமல் ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவரை நோக்கி போறது இயல்பு தானே. மற்றபடி அப்படி போவாங்கிறதுக்காக ஒரு bjp பி டீம்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி பி டீம் இல்லை, எந்த டீமா இருந்தாலும் ஒரு காலத்துல அவங்க அம்பலப்படுவாங்க. அப்ப வீதிக்கு வரட்டும், நம்ம நல்லா கிழிச்சு தொங்க விடலாம். அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் பி டீம்னு முத்திர குத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்படிதான் கமல் மேல பி டீம்னு முத்திர குத்துனாங்க. எங்க இருக்காரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் ஆயிட்டார் அவரு.
திமுக ராஜ் ராஜேஸ்வர்
நம்ம நம்ம சிரிக்கிறோம். அந்த நெருக்கடி கமலுக்கு தான் புரியும். அன்னைக்கு நம்ம அந்த வார்த்தையை சொல்ற போது அவர் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பார் மனசுக்குள்ள. இல்ல நம்மள போய் பி டீம், அது நிஜமா கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகல பின் வாங்கியிருக்கலாம் அவரு. இல்ல கடைசி வரைக்கும் வெளியே சொல்லாம கூட இருந்திருக்கலாம். அவசரப்பட்டு எவர் மீதும் அந்த முத்திரையை குத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. வீதிக்கு வரட்டும், அப்புறம் கிழிச்சு தொங்க விடலாம்.
அல்ல. ஆனா விஜயனுடைய செயல்பாடுகள் நீங்க சொன்ன மாதிரி திமுக அதிமுக ரெண்டையில விமர்சிக்கணும். கட்சி தொடங்கியில இருந்து திமுகல இருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே வரணும், விடுதலை சிறுத்தைகள் வெளியே வரணும். அவர் நல்ல மனிதர், அவருக்கு நிர்பந்தம் இருக்கு. ஐயோ தலித்துகள் பாதிக்கப்படுறாங்க, இந்த அரசியலை செய்யக்கூடாதுன்னு சொல்ல, தலித்துகளுக்கு ஆதரவா பேசக்கூடாது என்று சொல்லவில்லை. தலித்துகளுக்கு ஆதரவாக பேசுங்க, எந்த சமுதாயத்துக்கும் ஆதரவா பேசுங்க. ஆனா கரெக்டா திமுக விடுதலை சிறுத்தைகளை மிரட்டுது, அவங்கள வந்து மிரட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த அரசியலை மட்டும்தான் விஜய் பேசினார். அதிமுகவை பற்றியோ அதிமுக பாஜக உறவு குறித்தோ பேசல. இப்பயும் பாருங்க, திமுகவை தான் விமர்சிக்கிறாரு ஒழிய அதிமுகவை விமர்சிப்பது இல்லை, பாஜகவையும் பெரிய அளவில் விமர்சிக்கல. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இப்ப கட்சி தொடங்கினது. இப்ப விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச போது ரெண்டு பேரையும் விமர்சிச்சாரு. கலைஞர் குடும்ப அரசியல் பண்றாரு, ஜெயலலிதா அடாவடி பண்றாங்க, ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் திருடனுங்கன்னாரு. பச்சையா அந்த வார்த்தையே பயன்படுத்தினாரு.
சொன்னாரு. குடிகாரன் அந்த அம்மா சொன்னதுக்கு நீங்க ஊத்தி கொடுத்தீங்களான்னு கேட்டாரு.
சோ இல்ல இல்ல விஜயினுடைய அந்த இதை நம்ம யாரு கவலைப்படணும்னா, விஜய்க்கு தான் என் ஓட்டுன்னு சொல்றாங்கல்ல இளம் பெண்கள். நான் பல இடம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், வேலை செய்யறவங்க, அந்த சராசரி மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், கீழ்நிலையில் இருக்கிற, பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருக்கிற, அரசியல் அறிவே என்ன அப்படின்னு கேட்கிற, அரசியலை பற்றி முதல் பார்வை பார்க்கிற அந்த இளம் தலைமுறையினர் மத்தியில் இருக்கிற அந்த ஆதரவு தளம் இருக்குல்ல, அது கட்சியில உறுப்பினராகி தான் ஓட்டு போட போறாங்கிறது கிடையாது. விஜய் சார்பா யார் நின்னாலும், விஜய் நின்னாலும் அவர் கட்சியில யார் நின்னாலும் ஓட்டு போடுவேன் அப்படின்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் கட்சியில சேரலாமான்னு நினைக்கிற ஒரு ஒருத்தரும் இதை யோசிச்சு பார்க்கணும். விஜய் கிட்ட என்ன புது விஷயம் இருக்குன்னு நம்ம போய் எங்க உறுப்பினரா சேர்றோம். அது நேர்மையான அரசியல். இப்ப நான் சொல்லலை, இந்த இதை எனக்கு சொல்லிக் கொடுத்ததே விஜய் தான். முதல் மாநாட்டுல பேச்சு எடுத்து பாத்தீங்கன்னா, நான் மற்றவங்க மாதிரிலாம் இல்லை, இந்த மாற்று அரசியல் அப்படி இப்படி, நான் ஒரு இது வர்றேன், இவனும் சரியில்லை அவனும் சரியில்லை அப்படின்லாம் சொன்ன விஜய் இப்ப ஏன் ஒரு ஆங்கிள் பதுங்குறார் அப்படின்னா, அந்த கட்சியில் உறுப்பினரா சேர போறவங்க தான் யோசிக்கணுமே தவிர அவருக்கு ஓட்டு போடுறவங்க யோசிச்சு ஓட்டு போடுங்களா நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன். அது அவங்கவுங்க உரிமை.
நீங்க போட்டாலும் கேட்க முடியாது, நான் போட்டா கூட நீங்க என்ன கேட்க முடியாது. ஆனால் கட்சியில உறுப்பினராக சேர்ற முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். அவர் யார், எதுக்காக நம்ம சேர்றோம், அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய பயணம் எது, எந்த திசையில எவ்வளவு வேகத்துல போறார், எந்த இடத்துல பதுங்குறார், இதெல்லாம் பார்த்துதான் ஒரு கட்சியில உறுப்பினராக சேரணுங்கிறது ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய அடிப்படை ஆசை. அது ஒரு ஒருத்தரும் அப்படி நினைச்சு உறுப்பினர் ஆனாங்கன்னா நல்லது. எந்த கட்சிக்கு வேணாலும் போய் சேரலாம், அதுவும் தப்பு கிடையாது. bjp யில கூட போய் சேரட்டுமே, என்ன தப்பு இருக்கு? அதனால தீவிரவாத இயக்கமா சொல்லுங்க. அப்படி சேர்றப்போ தமிழ்நாட்டுக்கு அந்த கட்சி நமக்கு ஏதாவது பண்ணியிருக்கா? பத்து பதினோரு வருஷமா ஆட்சியில இருக்கிறாங்களே, ஏதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் வந்திருக்கா அப்படின்னா யோசிச்சுட்டு போய் சேருங்க. அப்படிதான் நம்ம சொல்லுவோமே தவிர bjp யில சேரவே சேர இத்தனை லட்சம் பேர் திரண்டான annamalai ங்கிற ஒரு தனிநபருக்காக யாரால தடுக்க முடிஞ்சுதா? ஆட்சியில இருக்கிற திமுகவால தடுக்க முடிஞ்சுதா? சரி, அந்த பல லட்சம் பேர் அப்படியே annamalai கிட்ட தொடர்ந்து காலங்காலத்துக்கு இருப்பாங்களா? நிச்சயமா இருக்க மாட்டாங்க. உண்மை தெரிய வர வெளியில வந்துகிட்டே இருப்பாங்க. அல்லது annamalai யுடைய வீரியம் தக் இருக்கிற வரைக்கும் தான் அது பக்கத்துல காந்த மாதிரி ஏத்துக்கிட்டு இருக்கும். அங்க கொஞ்சம் அதிகாரம் குறைஞ்சால் ஆட்டோமேட்டிக்கா அது கரையும். ஸோ இளைஞர்கள் அந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சுதான் ஒரு கட்சியில உறுப்பினர் ஆகணுங்கிறது என்னுடைய அடிப்படை ஆசை. அது
அதான் ஒரு பத்திரிகையாளரா, அரசியல் பகுப்பாய்வாளரா தேர்தல் அரசியல் எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்களே ஒழிய நீங்க கருத்து சொல்லலை. அது நீங்க உங்க இஷ்டம்பா, நீ யாருக்கு வேணாலும் போட்டுக்கோப்பா அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாகவும் நுட்பமாகவும் சொல்றீங்க.
இல்ல, ஓட்டு போடுறது அவங்கவுங்க உரிமை சார்.
ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாக உங்க கருத்துக்களை எடுத்து வச்சீங்க. நன்றி.
நன்றி.